மூன்றாவது துஆ, பழங்களை கொண்டு அபிவிருத்தி செய்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அல்லாமா ஆலூசி ரூஹுல் மஆன் என்ற கிதாபில், இமாம் சுயூத்தி தஃப்சீருல் ஜலாலைன்ல இதை பற்றி தெளிவாக கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய ஒரு ஊரை அப்படியே குடைந்து எடுத்துக்கொண்டு மக்காவுக்கு வருகிறார்கள். மக்காவுக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் நன்றாக தெரியும், எந்த ஒரு பில்டிங்கும் இருக்கவில்லை, வெறும் பாலைவனம் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை தன்னுடைய இறக்கையிலே வைத்துக்கொண்டு காபாவுடைய அந்த பகுதியிலே தவாஃப் செய்கிறார்கள். அந்த ஊரும் தவாஃப் செய்தது. மக்காவுக்கு சற்று தொலை தூரத்திலே இந்த ஊரை அப்படியே வைத்து விடுகிறார்கள். இந்த ஊர் தான் தாயிஃப். கண்ணியமானவர்களே, மக்காவிலிருந்து 110 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த ஊர் இருக்கிறது. அல்லாஹ் இந்த தாயிஃபிலே எந்த அளவுக்கு பழங்களிலே பரக்கத் செய்திருக்கிறான் என்றால் 360 நாட்களும் அந்த தாயிஃப்ல பழங்களுடைய சீசன். கண்ணியமானவர்களே, எல்லா விதமான பழங்களை எந்த சந்தர்ப்பத்தில் போனாலும் எங்களுக்கு சாப்பிட முடியும், எங்களால் பார்க்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவுக்கு பழங்களிலே பரக்கத் செய்திருக்கிறான். அந்த பழங்களுடைய சைஸை பார்த்தாலும் மிக பெரிதாகத்தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பரக்கத் தாயிஃபுடைய பழங்களிலே இன்றும் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, காரணம் என்ன? ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீனிலிருந்து தூக்கி கொண்டு வந்து அந்த மக்காவிற்கு சமீபமாக வைத்தார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ. கண்ணியமானவர்களே.